ஈழத்தமிழர்களுடைய இனப்படுகொலையை நினைவு கூறக்கூடிய வகையில் கடந்த 21ஆம் தேதி மெரினாவில் நினைவேந்தல் கூட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்த மே 17 இயக்கத்தை சார்ந்த அவருடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் உள்ளிட்ட தோழர்கள் அன்றைய தினம் கைது செய்யப்பட்டார்கள். அதில் திருமுருகன் உட்பட 4 தோழர்கள் குண்டர் சட்டத்தில் அவர்களை தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது. இந்த நிகழ்வு உள்நோக்கம் கொண்டது, தேவையற்றது. அரசியல் ரீதியான காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய போராளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்வது என்பது ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இத்தகைய செயலை அரங்கேற்றிய காவல்துறையை, தமிழக அரசை SDPI கட்சியின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இந்த தோழர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய திருமுருகன் உட்பட இந்த தோழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தமிழக காவல்துறையினுடைய, தமிழக அரசினுடைய இந்த நடவடிக்கைக்கு பின்னால் பாரதிய ஜனதாவுடைய அழுத்தம் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். மத்திய அரசாங்கத்தினுடைய பின்னணி இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த நடவடிக்கைகளை கண்டித்து ஏற்கனவே பல்வேறு அமைப்புகளெல்லாம் ஒன்று சேர்ந்து தோழர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவருடைய தலைமையில் ஒன்று கூடி ஒரு 10 நாட்களில் திருமுருகன் உட்பட இந்த தோழர்களை குண்டர் சட்டத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் எல்லோரும் சேர்ந்து தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டை வருகிற 17ஆம் தேதி முற்றுகையிடுவோம் என்று அறிவித்திருந்தோம். அந்த போராட்டத்தை SDPI கட்சி ஆதரிக்கிறது. வருகிற 17ஆம் தேதி இதுவரை தோழர் திருமுருகன் உட்பட அந்த தோழர்கள் குண்டர் சட்டத்திலிருந்து விடுவிக்கப்படாத காரணத்தினால் வருகிற 17ஆம் தேதி அந்த போராட்டம் நடைபெறவிருக்கிறது. முதல்வர் அவர்களுடைய வீடு முற்றுகையிட பல்வேறு அமைப்புகளும் சேர்ந்து திட்டமிட்டிருக்கிற அந்த நிகழ்வில் SDPI கட்சியும் கலந்து கொள்கிறது. இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ அவரை சந்திச்சீங்க, அவரோட எப்படி இருக்காரு?
தோழர் திருமுருகன், டைசன் உட்பட அந்த தோழர்களை நாங்கள் இப்போது வந்து சந்தித்திருக்கிறோம். அந்த தோழர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உறுதியாக தைரியமாக இருக்கிறார்கள். பொதுவாக அவர்கள் சராசரி அரசியல்வாதிகள் அல்ல, அரசியல் கட்சி தலைவர்கள் அல்ல, அவர்கள் போராளிகள், மக்களுக்காக மக்கள் நலனுக்காக போராடக்கூடியவர்கள். எனவே அவர்கள் உறுதியோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டத்தை இவர்களுடைய அந்த தொடர் போராட்டத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு வழக்கு பதிவு செய்து கைது செய்த காவல்துறையினுடைய நடவடிக்கைக்கு நேர் எதிராக அவர்கள் இன்னும் தைரியத்தோடு இன்னும் வீரியத்தோடு போராடுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறை வாழ்க்கை அவர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை அவர்களிடத்தில் பேசியதன் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம்.